அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். மிதுன ராசி அன்பர்களே, 10ஆம் இடத்து ராகு மூலம் எல்லா பணிகளையும் செவ்வனே செய்து முடிக்கும் வல்லமை கிட்டும். பல்வேறு இடையூறுகள் தோன்றிய போதிலும் குரு பலத்தால் வெற்றி காணலாம். பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். சொத்து விஷயங்கள் வழக்குகள் முடிவுக்கு வந்து சேரும். வெளிநாடு செல்ல நினைப்போர் கனவு நிறைவேறும். 8இல் ரோகாதிபதி செவ்வாய் உள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வரவேண்டிய நிலுவை பணம் கைக்கு வந்து சேரும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். அன்றாட பணிகளை ஒத்திவைக்காமல் உடனுக்குடன் நிறைவேற்றுவது நன்மை தரும். பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். உடன் பிறந்தோர் ஆதரவுக்கரம் நீட்டுவர். பேச்சில் நிதானம் கடைபிடிக்கவும். குழந்தைகள் தரும் யோசனைகள் வெற்றி தரும். மாணவர்களுக்கு படிப்பில் மந்தகதி தோன்றும். ஆராய்ச்சி கலந்த படிப்புகள் வெற்றி தரும். முதியோர்களுக்கு நிம்மதி உண்டு. சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடிவுறும். தெய்வ நம்பிக்கை வலுக்கும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.